பாபாவுடைய நினைவே வரமாட்டேங்குது, அந்த நினைவின் போதையே வரமாட்டேங்குதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. அதுக்கு பாபா அற்புதமான யுக்தி சொல்லியிருக்கார். உங்களுடைய போட்டோவையே நாராயணன் மாதிரி அல்லது லட்சுமி மாதிரி ஏஐ பயன்படுத்தி உருவாக்கிக்கோங்க. அந்த போட்டோவுக்கு கீழே உங்களுடைய இப்ப இருக்கிற சாதாரண முகத்தின் போட்டோவையும் வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் மேல சிவபாபாவுடைய போட்டோவையும் வச்சுக்கோங்க. மேல சிவபாபா, அதுக்கு கீழே உங்களுடைய தேவதை போட்டோ, அதுக்கு கீழே உங்களுடைய சாதாரண போட்டோ. இப்படி ஒரு போட்டோ உருவாக்கி உங்க கண்ணு முன்னாடி தெரியற மாதிரி இந்த போட்டோவை வைங்க. தேவைப்பட்டால் உங்க பார்வைப்படுற எல்லா இடத்துலயும் வைங்க. போன்ல வால்பேப்பரா கூட அதை வைக்கலாம். அப்பதான் அந்த போட்டோவை பார்க்க பார்க்க நான் இந்த மாதிரி லக்ஷ்மியாக நாராயணனாக ஆகிக்கிட்டு இருக்கிறேங்கிற போதை ஏறிக்கிட்டே இருக்கும். அடிக்கடி உங்களை நாராயணனாகவே அல்லது லக்ஷ்மியாகவே நினைச்சுக்கிட்டே காரியம் செய்யுங்க. நான் மகாலட்சுமி சமைக்கிறேன், நான் மகாலட்சுமி பாத்திரத்தை கழுவுறேன். இதே போதையில் இருக்க இருக்கதான் மற்றவர்களுக்கும் நீங்க மகாலட்சுமியாக காட்சி கொடுக்க முடியும். காமத்தின் போதை எப்பொழுதெல்லாம் ஏற்படுதோ அப்பொழுதெல்லாம் இப்படி இருந்தால் நான் எப்படி மகாவிஷ்ணுவை திருமணம் செய்ய முடியும் என்று எச்சரிக்கை உணர்வு இருக்கும். பிறகு காமத்தின் போதையிலிருந்து உடனடியாக வெளியேறிவிடுவீர்கள்.